வணக்கம். இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லட்சணா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
எதிர்க்கட்சிகளுக்கு அவசர அழைப்பு விடுத்த கம்மன்பில செல்வம் எம்பிக்கு வெளிநாட்டிலிருந்து வந்த உயிர் அச்சுறுத்தல். மத்திய குழு உறுப்பினர்களுக்கு தமிழரசு கட்சி விடுத்துள்ள அழைப்பு. கணேமுல்ல சஞ்சீவ கொலைக்கு பின்னால் ஐவர் உள்ளனர், இஷாரா செவ்வந்தி தெரிவிப்பு. போலி NVQ சான்றிதழ் வழங்கிய நிறுவனம் இடைநிறுத்தம். போதையில் எம்பி ஒருவர் முன்னாள் ஜனாதிபதிக்கு கூறிய அறிவுரை. உலக மக்களை அச்சத்தில் உறைய வைத்த ட்ரம்ப் உலகையே 150 முறைக்கு அளிக்கும் அணு ஆயுதம். அமெரிக்காவிடமிருந்து வரி வசூலித்த கனடா.
தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசை எதிர்த்து சகல எதிர்க்கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என்று பிவிதுரு ஹெல உறுமய கட்சியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார்.
ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். காவல்துறை சேவையில் கீழ்நிலையில் உள்ள ஒருவர் காவல்துறை மா அதிபராக நியமிக்கப்பட்டால் பதவி நிலையில் சிரேஷ்டத்துவத்தில் இருப்பவர்கள் முரண்படுவார்கள். காவல்துறை மா அதிபருக்கும் மற்றும் சிரேஷ்ட காவல்துறை மா அதிபர்களுக்கும் இடையில் முரண்பாடுகள் தோற்றம் பெறும். பனிப்போர் நிலவும். கடந்த காலங்களிலும் இவ்வாறான நிலை காணப்பட்டது. சிரேஷ்ட காவல்துறை அதிகாரிகளுக்கு இடையிலான முரண்பாட்டை ஊடகங்களுக்கு குறிப்பிடுவதை காவல்துறை மா அதிபர் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். காவல்துறை மா அதிபரின் செயற்பாடுகள் வெறுக்கத்தக்கவை. அரசாங்கத்தின் அரசியல் நிகழ்ச்சி நிரலுக்கு அமைய செயற்படும் போது இவ்வாறான நெருக்கடிகள் ஏற்படும். அரசாங்கத்தின் சர்வதிகார செயற்பாடு மற்றும் போலியான வாக்குறுதிகளுக்கு எதிராக எதிர்வரும் 21ஆம் தேதி மாபெரும் பேரணியை ஏற்பாடு செய்துள்ளோம். ஒரு சில எதிர்க்கட்சிகள் இந்த பேரணியில் பங்கேற்கப் போவதில்லை. இருப்பினும் இந்த பேரணிக்கு வாழ்த்துக்கள் தெரிவிப்பதாக குறிப்பிட்டுள்ளன. ஒரு எதிர்க்கட்சி மாத்திரம் இந்த பேரணிக்கு கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளது. மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றாத காரணத்தால் எதிர்வரும் 21ஆம் தேதி அனுர அரசாங்கத்துக்கு எதிராக பேரணியை ஏற்பாடு செய்துள்ளோம். அரசியல் கொள்கை வேறுபாட்டால் இந்த பேரணியில் பங்கேற்கப் போவதில்லை என்று ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் குறிப்பிடுவது தவறானது. ஏனெனில் அரசியல் கூட்டணி அமைக்க நாங்கள் அழைப்பு விடுக்கவில்லை என்பதை எதிர்க்கட்சி முதலில் விளங்கிக் கொள்ள வேண்டும். அரசாங்கத்துக்கு எதிரான பேரணியில் சகல எதிர்க்கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என்பதே எமது விருப்பம் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
தமக்கு வெளிநாட்டிலிருந்து உயிரச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் காவல்துறையில் முறையிட்டுள்ளார்.
இந்த முறைப்பாடு யாழ்ப்பாண காவல்துறையின் கணனி குற்றப்பிரிவு பதிவு செய்துள்ளது. தாம் இந்த முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளதை நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் உறுதிப்படுத்தியுள்ளார். இதேவேளை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் ட்ரெலோ அமைப்பின் தலைவருமான செல்வம் அடைக்கலநாதனின் வாகனத்தில் திடீர் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. இச்சம்பவம் வவுனியா பட்டாணிச்சி புளியங்குள பகுதியில் நேற்று முன்தினம் மாலை இடம்பெற்றுள்ளது.
மன்னார் வீதியில் பயணித்த போது வவுனியா பட்டாணிச்சி புளியங்குளம் பகுதி வாகனத்தில் மின்சார சீரின்மை காரணமாக தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து வாகன சாரதியும் அப்பகுதியில் நின்றவர்களும் துரிதமாக செயற்பட்டு தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருந்தனர். இச்சம்பவத்தின் போது வாகனத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் பயணிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் விசேட மத்திய செயற்குழு கூட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டம் நாளை வவுனியாவில் இடம்பெறவுள்ளது.
கட்சித் தலைவர் CVK Sivagnanam தலைமையில் இந்த கூட்டம் இடம்பெறவுள்ளது. இந்த கூட்டத்தில் கட்டாயம் பங்கேற்குமாறு மத்திய குழுவின் அனைத்து உறுப்பினர்களும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட மாகாண சபை தேர்தல் மற்றும் அரசியல் தீர்வு வென்றெடுப்பதற்குரிய நகர்வு உட்பட முக்கிய பல விடயங்கள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட உள்ளன. இலங்கை தமிழரசு கட்சிக்கு மற்றும் தேசிய மக்கள் சக்தி அரசுக்கு இடையில் விரைவில் சந்திப்பொன்று இடம்பெறவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த கணேமுல்ல சஞ்சீவ என்பவரின் படுகொலை தொடர்பாக கொழும்பு போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவு தொடர்ச்சியாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றது.
இந்த கொலை சம்பவத்தில் தொடர்புடைய இசாரா செவ்வந்தியிடமிருந்து பல்வேறு தகவல்கள் கிடைத்துள்ளதாக கொழும்பு போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இசாரா செவ்வந்தி நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட்ட பின்னர் போலீஸ் தடுப்பு காவலில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். இசாரா செவ்வந்தியிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் கனேமுல்ல சஞ்சீவின் கொலையில் 5 பேர் மூலம் செயற்பட்டதாக தெரியவந்துள்ளது. இவர் முக்கியமாக கெகல்பத்ர பத்மே, கமாண்டோ சலித்த தருண், பிரதான துப்பாக்கிதாரி மற்றும் இசாரா செவ்வந்தி ஆகிய ஐவரும் பிரதானமாக செயற்பட்டுள்ளதாக விசாரணையில் மேலும் தெரியவந்துள்ளது. இசாரா செவ்வந்தியின் தாயாரின் இறுதி சடங்கை காணொலி எடுத்து அவருக்கு அனுப்பிய இசாரா செவ்வந்தியின் மாமா தொடர்பிலும் தகவல் கிடைத்துள்ளன. தற்பொழுது இசாரா செவ்வந்தியின் மாமா தொடர்பான விசாரணைகளும் நடைபெற்று வருகின்றன. சம்பவம் தொடர்பாக மேலதிக தகவல் கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் உள்ள விசாரணைகளில் பெறப்பட்டுள்ளன.
வீட்டுப்பணி பெண்களுக்கான வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளுக்கு தேவையான NVQ சான்றிதழ்களை போலியாக தயாரித்து வழங்கியமைக்காக மாவனெல்லையில் உள்ள NS Lanka பயிற்சி நிறுவனத்தை இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தற்காலிகமாக இடைநிறுத்தியுள்ளது.
வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பயிற்சிகளை நடத்துவதற்கு இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களுக்கு அனுமதி வழங்குகின்றது. இந்த நிறுவனங்கள் மூன்றாம் நிலை கல்வி ஆணைக்குழுவின் அங்கீகாரத்தை பெற வேண்டும். இந்த நிலையில் குறித்த நிறுவனம் முதலில் கேண்டியில் ஆரம்பிக்கப்பட்டு பயிற்சிகளை வழங்கியுள்ளது. அவர்கள் தொடர்புடைய நிபந்தனைகளை மீறி தனிநபர்களுக்கு போலி சான்றிதழ்களை விற்பனை செய்து வந்துள்ளனர். இந்த ஆண்டு பிப்ரவரி 5 முதல் மாவனில பகுதியிலும் பயிற்சி படிப்புகளை தொடங்கியுள்ளனர். ஆனால் மாவனெல்ல கிளைக்கு மூன்றாம் நிலை கல்வி ஆணைக்குழு அனுமதி வழங்கப்பட்டிருக்கவில்லை என தெரியவந்துள்ளது. நடத்தப்பட்ட விசாரணையில் NS Lanka பயிற்சி நிறுவனத்தை தற்காலிகமாக இடைநிறுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகள் பணியகத்தின் உள்ளக கணக்காய்வு பிரிவால் நடத்தப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
யுத்தம் செய்ததை விட பெரும் பாரதூரமான வேலையே ரசாயன பசளையை நிறுத்தியது. இதை கைவிட்டு விடுங்கள், அப்படியில்லை என்றால் அரசும் உங்கள் பதவியும் பறிபோகும் என்று நான் தான் முதன் முதலில் சொன்னேன் என்று சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச ஏற்பாடு செய்திருந்த விருந்துபசாரத்தில் சிறிதளவு மது அருந்திய நிலையில் அமைச்சர்கள் 20 பேர் மத்தியிலே கோட்டபாயவுக்கு இதனை குறிப்பிட்டுள்ளார். மஹிந்தானந்த அலுத்கமேதான் விவசாய அமைச்சராக இருந்தார். இன்று சிறையில் இருக்கின்றார். நான் கதைத்த பின்னர் கோட்டபாய ரசாயன பசலை நிறுத்தம் நல்ல வளர்ச்சியை காட்டியுள்ளதுதானே என மஹிந்தானந்தவிடம் கேட்டபோது அவர் நன்றாக இருக்கின்றார் என்றார். அப்போதுதான் பார்த்து கொண்டிருங்கள் என்ன நடக்கப் போகின்றது என்றார். ஒருவரிடம் போகவில்லை, எல்லாம் முடிந்தது. பெரும் எதிர்ப்புடன் 65 லட்சம் மக்கள் வாக்களித்தனர். ஆனால் நாங்கள் அரசை வீழ்த்தவில்லை, அவர்களே தங்களுக்கான குழியை வெட்டி கொண்டனர். அதேபோலதான் இந்த அரசாங்கமும் விவசாயிகளை வீழ்த்துகின்றது. வெங்காயம் மற்றும் கிழங்கு உற்பத்தியில் ஏற்படும் விவசாயிகள் அதிகளவால் பாதிக்கப்பட்டுள்ளனர். அரசு அவர்களை பாதுகாப்பதில் தவறியுள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார்.
இந்த உலகத்தையே 150 முறை அழிக்கும் அளவுக்கு எங்களிடம் அணு ஆயுதங்கள் இருக்கின்றன. ரஷ்யா, சீனா, பாகிஸ்தான் போன்ற நாடுகள் அணு ஆயுத சோதனைகளை தொடர்ந்து நடத்தி வருவதால் அமெரிக்காவும் மீண்டும் சோதனைகளை தொடங்கும் என்று ஜனாதிபதி ட்ரம்ப் அறிவித்துள்ளது உலக அரங்கில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.
ரஷ்யா சமீபத்தில் கடலுக்கடியில் இயங்கும் அதிநவீன ஆளில்லா நீர்மூழ்கி உள்ளிட்ட அணு ஆயுத அமைப்புகளை சோதனை செய்தது. இதற்கு பதிலடியாக சுமார் 30 ஆண்டுகளுக்கு மேலாக அணு ஆயுத சோதனை நடத்தாமல் இருந்த அமெரிக்கா மீண்டும் சோதனைகளை உடனடியாக தொடங்கும் என ஜனாதிபதி ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அணு ஆயுத மூலப்பொருட்களின் உற்பத்தியை கட்டுப்படுத்தும் நோக்கில் அமெரிக்காவுடன் 2000 ஆண்டின் செய்து கொண்ட புளூட்டோனியம் அழிப்பு ஒப்பந்தத்தை ரத்து செய்யும் சட்டத்தில் ரஷ்ய ஜனாதிபதி கையெழுத்திட்டார். இந்த சூழலில் செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப், அணு ஆயுத சோதனை என்பது முக்கியமான விஷயமாக இருந்தாலும் மற்ற நாடுகள் சோதனை செய்தால் நாமும் சோதனை செய்வது பொருத்தமானது என்று திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இந்நிலையில் SBS தொலைக்காட்சிக்கு அளித்த சிறப்பு நேர்காணலில் கூறுகையில், ரஷ்யாவும் சீனாவும் அணு ஆயுத சோதனை நடத்துகின்றது. ஆனால் அதை பற்றி அவர்கள் வெளியே பேசுவதில்லை. நாங்கள் வெளிப்படையான சமூகம். நாங்கள் இதை பற்றி பேசியாக வேண்டும். அவர்கள் சோதனை செய்தால் நாங்களும் சோதனை செய்ய போகின்றோம். வடகொரியா தொடர்ந்து சோதனை செய்து வருகின்றது. பாகிஸ்தானும் சோதனை செய்து வருகின்றது. ஆயுதங்கள் எப்படி செயல்படுகின்றன என்பதை பார்க்க வேண்டும். மற்ற நாடுகள் சோதனை செய்யும் போது நாங்கள் மட்டும் சோதனை செய்யாத ஒரே நாடாக இருக்க நான் விரும்பவில்லை. இந்த நாட்டையும் விட எங்களிடம் அதிக அணு ஆயுதங்கள் உள்ளன. மேலும் அணு ஆயுத சோதனைக்காக ஏற்பாடுகள் அனைத்தும் தயார் நிலையில் உள்ளன என்று ட்ரம்ப் அந்த நேர்காணலில் குறிப்பிட்டுள்ளார்.
அமெரிக்காவிடமிருந்து கனடா இதுவரை $3 பில்லியன் வரி வசூலித்துள்ளதாக கனடா நிதி அமைச்சு தெரிவித்துள்ளது.
லிபரல் அரசாங்கம் இந்த நிதியாண்டில் $20 பில்லியன் வசூலிக்கலாம் என்ற தேர்தல் வாக்குறுதிகளில் ஒரு சிறு பதிவு மட்டுமே வசூலிக்கப்பட்டுள்ளது. கனடா பிரதமர் அமெரிக்காவுடன் வர்த்தக பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்க கடந்த செப்டம்பரில் அமெரிக்கா மெக்சிகோ விதிமுறைகளுக்கு உட்பட்ட பெரும்பாலான இறக்குமதிகளிலிருந்து வரிகளை நீக்க ஒப்புக்கொண்டார். இதன் காரணமாக இன்றைய தினம் வெளியிடப்படும் புதிய வரவு செலவு திட்டத்தில் முந்தைய நிதி ஆண்டை விட அதிக பற்றாக்குறை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கார்னி இதுகுறித்து கடந்த வாரம் மலேசியாவில் பேசிய போது, அமெரிக்காவுடன் இன்னும் ஒப்பந்தம் ஏற்படாத போது வரிகளை நீக்கியது சரியான முடிவாக இருந்தது என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த பதிலடி வரிகளின் மதிப்பு குறைந்து வந்தது. உலகில் அமெரிக்காவுக்கு எதிராக வரி விதித்த நாடுகளில் ஒன்றாக கனடா மட்டுமே இருந்தது. ஆனால் இவ்வாறான வரிகள் உள்ளூரிலும் பொருளாதார சுமையை ஏற்படுத்துகின்றன என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
எதிர்க்கட்சிகளுக்கு அவசர அழைப்பு விடுத்த கம்மன்பில செல்வம் எம்பிக்கு வெளிநாட்டிலிருந்து வந்த உயிர் அச்சுறுத்தல். மத்திய குழு உறுப்பினர்களுக்கு தமிழரசு கட்சி விடுத்துள்ள அழைப்பு. கணேமுல்ல சஞ்சீவ கொலைக்கு பின்னால் ஐவர் உள்ளனர், இஷாரா செவ்வந்தி தெரிவிப்பு. போலி NVQ சான்றிதழ் வழங்கிய நிறுவனம் இடைநிறுத்தம். போதையில் எம்பி ஒருவர் முன்னாள் ஜனாதிபதிக்கு கூறிய அறிவுரை. உலக மக்களை அச்சத்தில் உறைய வைத்த ட்ரம்ப் உலகையே 150 முறைக்கு அளிக்கும் அணு ஆயுதம். அமெரிக்காவிடமிருந்து வரி வசூலித்த கனடா.
இத்துடன் Tamilwin காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.